மேசம் ராசி அன்பர்களுக்கு வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசம் ராசிக்காரர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு இன்று நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும். அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கும். சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். புதன் 10ஆம் மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். சுப காரியங்கள் நடக்கும். வெளியூர் பயணங்களால் பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். மங்கள காரியங்களுக்கான செலவுகள் செய்வீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் நடந்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு மேம்படும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார்.